வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவிலிருந்து பிரிகிறதா கியூபெக்? தனி நாணயம் அச்சிட கியூபெக் முடிவு. கனடா டாலருக்கு ஆபத்தா? வெளியான அதிர்ச்சி திட்டம். கண்டிப்பாக விளைவுகள் இருக்கும், கனடாவை எச்சரித்த அமெரிக்க தூதுவர். ஒன்டாரியோ மாகாண அரசின் செயலால் கனடாவுக்கு வந்த பெரும் சிக்கல். வீதிக்கு வந்த ஆபத்தான குற்றவாளி, பெண்களுக்கு ஆபத்து, போலீஸ் விடுத்த முக்கிய எச்சரிக்கை. கனடா மக்களே கவனம், கூகுள் தேடலில் மறைந்திருக்கும் ஆபத்து, அறுநூற்றி அறுபத்தி எட்டு மில்லியன் கொள்ளை, கனடா காவல்துறை விடுக்கும் முக்கிய எச்சரிக்கை. கடனை அடைக்க வீட்டை விற்ற பரிதாபம், கனடாவில் அதிர்ச்சி. திடீரென உயர்ந்த சன்மானம், தகவல் கொடுத்தால் ஐயாயிரம் டாலர், இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீர்கள், போலீஸ் விடுத்த அறிவிப்பு. பதினான்கு முறை கத்திக்குத்து, தன்னுடைய தந்தையை கொன்ற மகன், நெஞ்சை உலுக்கும் பின்னணி காரணம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். சூடான் இனப்படுகொலை சாட்சிகளுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு முதல் முறையாக கனடா பிரதமர் மார்க் கார்னி ஐக்கிய அரபு அமீரகம் சென்றுள்ளார். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இந்த சந்திப்புகளுக்கு ஊடகங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதுடன் செய்தியாளர் சந்திப்பும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க வர்த்தக போரை எதிர்கொள்ள செயற்கை நுண்ணறிவு மற்றும் பசுமை தொழில்நுட்ப துறைகளில் அமீரக முதலீடுகளை ஈர்ப்பதே இந்த பயணத்தின் நோக்கமாகும். இதற்கிடையே ஏர் கனடா மற்றும் எமிரேட்ஸ் விமான நிறுவனங்களின் ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சூடானில் உள்நாட்டு போர் நடத்தும் ஆர் எஸ் எஃப் படைக்கு அமீரகம் ஆயுதங்கள் வழங்குவதாக ஐநா மற்றும் அமெரிக்கா குற்றம் சாட்டுகின்றன. அமீரகம் இதை மறுத்தாலும் டர்போர் இனப்படுகொலை விவகாரத்தில் அமீரகத்தை கனடா கண்டிக்காதது தவறு என முன்னாள் கனேடிய தூதர் நிக்லஸ் காக்லன் விமர்சித்துள்ளார். இதற்கிடையில் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் விடுத்த வேண்டுகோளை ஏற்று சூடான் போரை நிறுத்த திட்டமிடுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கியூபெக் வாக்கெடுப்பில் ஓஜுவை பிரச்சாரத்தில் பூக்கள் மற்றும் உலக உருண்டை படங்கள் வாக்குகளை ஈர்த்தாலும் பொருளாதார பயத்தை போக்க கனேடிய டாலர் படமே பயன்படுத்தப்பட்டது. அன்று ஜாக் பாரிஷோ கனேடிய டாலரை தக்க வைப்போம் என்று தெரிவித்தார். ஆனால் அப்போதைய நிதியமைச்சர் பவுல் மார்டின் செக் குடியரசு போல இது ஆபத்தானது என எச்சரித்தார். ஆனால் தற்போதைய பி கியூ தலைவர் பவுல் ஸ்ரீ பியர் பால்மண்டோன் இந்த விவாதத்தை தவிர்க்க புதிய திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளார். அவரது கட்சி வெற்றி பெற்றால் முதலில் பத்து ஆண்டுகளுக்கு கனேடிய டாலரை பயன்படுத்தவும் பின்னர் கியூபெக்குக்கென தனிப்பணத்தை உருவாக்கவும் திட்டமிட்டுள்ளார். உங்கள் வங்கிக் கணக்கை உங்கள் அண்டை வீட்டுக்காரர் நிர்வகிக்க அனுமதிப்பீர்களா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எண்ணெய் விலை உயர்வால் கனேடிய டாலரின் மதிப்பு உயர்ந்தபோது கியூபெக்கின் உற்பத்தி துறை பாதிக்கப்பட்டதை தவிர்க்க சொந்த நாணயம் உதவும் என்றும் பி கியூ கட்சி கருதுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சி ஏ கியூ மற்றும் லிபரல் கட்சிகள் சரிவை சந்திப்பதால் பி கியூ கட்சி வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் முன்னாள் வங்கி தலைவர் மார்க் கார்னி ஸ்கொட்லாந்து பாணியில் இந்த தனி நாணய திட்டத்தை உடைக்க காத்திருக்கின்றார். பணமதிப்பு விவாதத்தில் கார்னியை எதிர்கொள்வது பி கியூக்கு கடினமான சவாலாகவே இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
ஒன்டாரியோ அரசு வெளியிட்ட அரசியல் விளம்பரத்தால் தான் அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்ததாக கனடாவுக்கான அமெரிக்க தூதுவர் பீட் கொஹஸ்டா குற்றம் சுமத்தியுள்ளார். ஒட்டோவாவில் நடந்த தேசிய உற்பத்தி மாநாட்டில் பேசிய அவர், இந்த விவகாரத்தின் தீவிரத்தை கனடா இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என சுட்டிக்காட்டினார். அமெரிக்க தேர்தலுக்கும் சுங்க கட்டணம் குறித்த உச்ச நீதிமன்ற விசாரணைக்கும் சில நாட்களுக்கு முன் வெளியான அந்த விளம்பரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகனின் குரல் பயன்படுத்தப்பட்டதுடன் ட்ரம்ப் அரசின் கொள்கைகளும் விமர்சிக்கப்பட்டிருந்தன. இது ஒன்டாரியோ மாகாண அரசின் செயல் என்றாலும் அமெரிக்கா இதை கனடாவின் செயலாகவே பார்க்கிறது என்று கூறிய ஹொகஸ்டா, அரசு நிதியில் அமெரிக்காவில் அரசியல் விளம்பரம் செய்வதற்கு கண்டிப்பாக விளைவுகள் இருக்கும் என திட்டவட்டமாக எச்சரித்துள்ளார். வின்சர் நகரம் தனது வீட்டு தீர்வுகள் ஒத்தியின் கீழ் அடுத்த முக்கிய படியை எடுத்துள்ளது. நகரின் மேட் ஃபார் வின்சர் திட்டத்தின் முதல் பெரிய கூட்டணியாக டெவலப்பர் ஷாமுல் ஃபர்கி முன்னூறு மில்லியன் முதலீட்டை அறிவித்துள்ளார். இதன் மூலம் டவுன் டவுன் பகுதியில் மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஏழு புதிய குடியிருப்புகள் வரவுள்ளன. இதில் இரண்டு திட்டங்கள் அடங்கும். முதலாவதாக கேரன் அவென்யூவில் இருநூறு யூனிட்கள், தரைத்தள வணிக இடங்கள் மற்றும் பார்க்கிங் வசதியுடன் மூன்று நடுத்தர உயர்கட்டிடங்கள் அமையும். இரண்டாவதாக ரிவர்சைட் டிரைவ் வெஸ்டில் நூற்றி எண்பத்தி ஏழு யூனிட்கள், வணிக இடங்கள் மற்றும் நான்கு பென்ட் ஹவுஸ்களுடன் இருபத்தி எட்டு மாடி கோபுரம் அமையும். டெட்ராய்டில் இருந்து பார்த்தால் டொரண்டோ, வான்கூவர், நியூயார்க் போல பெருமை சேர்க்கும் அழகிய கட்டிடமாக இது இருக்கும் என்று ஃபர்கி குறிப்பிட்டுள்ளார். ரிவர்சைட் டிரைவ் டவர் கட்டுமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வான்கூவரில் வீடுகளை பொய்யான காரணங்களுக்காக வாடகைக்கு எடுத்து உரிமையாளர்களின் அனுமதியின்றி ஏஆர்பிஎன்பியில் விட்டதாக சந்தேகிக்கப்படும் சொத்து மேலாளர் மாத்யூ கிராஸுக்கு இருபத்தி ஏழாயிரம் டாலர் அபராதத்தை பிசிஎஃப்எஸ்ஏ உறுதி செய்துள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. இருப்பினும் ஜூன் மூன்றாம் தேதிக்கு பிறகும் விசாரணைக்கு தேவையான ஆவணங்களை வழங்க ஹூரஸ் மறுத்ததால் ஆரம்ப தொகையாக ஆயிரம் டாலர் மற்றும் இருபத்தி ஆறு நாட்களுக்கு தினமும் ஆயிரம் டாலர் வீதம் இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. வரி ஆவணங்கள் விசாரணைக்கு தொடர்பற்றவை என்று ஹூரஸ் வாதாடினார். ஆனால் அவர் இந்த வீடுகள் மூலம் சட்டவிரோத லாபம் ஈட்டினாரா என்பதை அறிய வரி ஆவணங்கள் அவசியம் என்று விசாரணை அதிகாரி கேரத் ரவிஸ் தீர்ப்பளித்தார். நீண்டகால குத்தகைக்கு வீடுகளை எடுத்து குறுகிய காலத்துக்கு வாடகைக்கு விடும் இந்த மோசடி புகாரில் ஆவணங்களை தராததால் அபராதம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ரெஜினா நகரில் செவ்வாய்க்கிழமை அன்று அதிக எண்ணிக்கையிலான சந்தேகத்துக்கிடமான போதைப்பொருள் மிகைப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து நகரத்துக்கு போதைப்பொருள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமையன்று சஸ்கட்சுவன் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி ரெஜினா தீயணைப்புத் துறையினர் இந்த சம்பவங்களுக்கு பதிலளித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் சுயநினைவை இழந்ததாகவும் சிலருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாகவும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. வெளியிடப்பட்ட எச்சரிக்கையின்படி போதைப்பொருளை வாங்கிய சிலர் அது கிறிஸ்டல் மெல்ட் என்று நம்பியுள்ளனர். ஆனால் அதற்கு பதிலாக அதில் ஃபென்டனைல் மற்றும் பிற ஓபியேட்ஸ் கலந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிலரை காப்பாற்ற முதலுதவி அளிப்பவர்கள் பலமுறை நலாக்சன் மருந்தை பயன்படுத்த வேண்டியிருந்தது மற்றும் மருத்துவமனை சிகிச்சையும் தேவைப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அமலில் இருக்கும்.
வின்னிபெக்கில் டெஸ்மண்ட் சேட் ஷேன் காட்சவி என்ற முப்பத்தி ஆறு வயது பாலியல் குற்றவாளி புதன்கிழமை வின்னிபெக் ரிமாண்ட் சென்டரிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இவர் கட்டாய பாலியல் குற்றவாளி சீர்திருத்த திட்டத்தை மறுத்துள்ள நிலையில் இனி வின்னிபெக்கில் வசிப்பார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் பெண்களுக்கு எதிராக மீண்டும் பாலியல் அல்லது வன்முறை குற்றம் புரியக்கூடிய அதிக ஆபத்து கொண்டவர் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். இவருக்கு சுயநினைவற்ற பெண்களை தாக்கிய வரலாறும் போதைப்பொருள் பயன்பாட்டால் குற்றங்கள் அதிகரித்த தன்மையும் உள்ளது. ஏற்கனவே நிபந்தனைகளை மீறிய வரலாறு கொண்ட இவருக்கு தற்போது கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவர் செல்போன் வைத்திருக்கவோ மது மற்றும் போதைப்பொருள் பயன்படுத்தவோ முந்தைய பாதிக்கப்பட்டவர்களை தொடர்பு கொள்ளவோ கூடாது. மேலும் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்லவோ அவர்களை மேற்பார்வையின்றி தொடர்பு கொள்ளவோ மற்றும் நிபந்தனையின்றி இணையத்தை பயன்படுத்தவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு ஆயுதங்கள் வைத்திருக்க வாழ்நாள் தடையும் உள்ளது. இவர் பற்றிய தகவல் தெரிந்தால் மனிடோபா ஹைரிஸ்க் செக்ஸ் ஒஃபண்டர் யூனிட்டை அழைக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஆன்லைன் மோசடிகள் வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஓ பி பி எச்சரித்துள்ளது. ஆனால் வெறும் ஐந்து முதல் பத்து சதவீத புகார்கள் மட்டுமே பதிவாகின்றன. சமீபத்தில் டக் மற்றும் விக்டோரியா லியோட் தம்பதி எலான் மஸ்க் பேசுவது போன்ற ஒரு டீஃபேக் வீடியோவை நம்பி போலி முதலீட்டு திட்டத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் டாலர் பணத்தை இழந்துள்ளனர். அந்த கடனை அடைக்க தங்கள் வீட்டையே விற்க வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. ஓ பி பி அதிகாரியான ஜோன் ஆர்மிட் பாதுகாப்பு குறிப்புகள் குறித்து தெரிவித்துள்ளார். உங்கள் பாஸ்வேர்டில் எழுத்து, எண் மற்றும் சிம்போல் இருக்க வேண்டும். கட்டாயம் ஃபேஸ் ஐடி மற்றும் டூ ஃபேக்டர் ஓதென்டிகேஷனை பயன்படுத்தவும். கூகுளில் தேடும்போது போலி தளங்கள் மேலே வரலாம். எனவே வங்கி இணையதளத்தை நீங்களே டைப் செய்வது சிறந்ததென்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவசரப்பட்டு எந்த லிங்கையும் கிளிக் செய்யாதீர்கள். நம்ப முடியாத லாபம் என்றால் அது நிச்சயம் மோசடிதான், விழிப்புடன் இருங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இன்ஃபோ கிரைம் மான்ட்ரியால் மே தேர்ட்டி ஃபர்ஸ்டுடன் முடிந்த நிதியாண்டில் இணையம் மற்றும் போன் மூலம் இருபதாயிரம் தொடர்புகளை பதிவு செய்துள்ளது. புதன்கிழமை எஸ் பி வி எம் தலைமையகத்தில் நடந்த கூட்டத்தில் தகவல் தருபவருக்கான அதிகபட்ச சன்மானம் மூவாயிரம் டாலரில் இருந்து ஐயாயிரம் டாலராக உயர்த்தப்பட்டது. குடிமக்கள் தீர்வின் ஒரு பகுதி என எஸ் பி வி எம் அதிகாரி டேவிட் ஷான் கூறினார். பெறப்பட்ட தகவல்களில் எழுபத்தி ஐந்து வீதம் ஆன்லைனிலும் இருபத்தி ஐந்து வீதம் போனிலும் வந்துள்ளன. சில தகவல்கள் பயனற்றவை என்றாலும் பல விசாரணையில் முக்கிய பங்காற்றுகின்றன என சிஇஓ ஜேன் டூஷா தெரிவித்தார். தகவல் தருபவர் விவரம் சன்மானம் பெறும்போது நூறு வீத ரகசியமாக பாதுகாக்கப்படும். கடந்த ஆண்டு ஒருவருக்கு மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு டாலர் வழங்கப்பட்டது. அதற்கு முந்தைய ஆண்டு யாருமில்லை. மக்கள் பணத்துக்காக அல்ல, சமூக பாதுகாப்புக்காகவே உதவுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளனர். பல்வேறு குற்றத்தடுப்பு முயற்சிகளுக்கு ஒரு லட்சம் டாலர் வழங்கிய இவர்கள் இது வரிப்பணம் அல்ல, குற்றவாளிகளின் பணம் என்று தெரிவித்தனர். இது மொன்றியால் தீவிலும் பிற இடங்களிலும் ஏஷஸ் ஓ கிரைம் அமைப்பாலும் செயல்படுத்தப்படுகிறது.
லண்டன் ஒன்டாரியோவில் உள்ள சர்க்கிள் ஆர் ரான்ச் பகுதியில் கடந்த மே மாதம் முப்பது வயதான நிக்கோலஸ் ரஷல் ஈவனேஷன் தன் தந்தையான பாரி ஈவனேஷனை பதினான்கு முறை கத்தியால் குத்திக் கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தன் பாட்டியின் இறப்பால் மனசோர்விலும் கஞ்சா போதையிலும் இருந்த நிக்கோலஸ் தனக்குத்தானே தீங்கு செய்ய முயன்றார். அப்போது அவரை காப்பாற்ற முயன்ற தந்தையே அவர் தாக்கியுள்ளார். இது போதை மருந்து தூண்டப்பட்ட மனநோயின் நிலையில் நடந்ததாக வழக்கறிஞர் தெரிவித்தார். சம்பவத்துக்கு பின் தப்பித்து தாறுமாறாக வாகனம் ஓட்டிய நிக்கோலஸ் இறுதியில் ஆடையின்றி ஒரு வயல்வெளியில் நின்றபோது போலீசாரிடம் தன்னை சுட்டுக் கொள்ளுமாறு கெஞ்சியுள்ளார். நீதிமன்றத்தில் அவர் அழுது கொண்டே தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார். குடும்பத்தினரின் முப்பத்தி நான்கு ஆதரவு கடிதங்களை ஏற்ற நீதிபதி கூட்டு பரிந்துரையின்படி அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தார். தந்தை இல்லாமல் வாழ்வதே இவருக்கு ஆயுள் தண்டனை போன்றது என நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். ஒன்டாரியோவின் போர்ட்லேண்ட் பகுதியில் புதன்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு நடந்த ஒற்றை வாகன விபத்தில் பதினேழு வயது சாரதி ஒருவர் சிக்கிக் கொண்டார். இவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டிருந்தன. சாரதிக்கு நடத்தப்பட்ட சுவாச பரிசோதனையில் மதுவின் அளவு சட்டவரம்பை விட மிக அதிகமாக இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து புதிய சாரதியாக இருந்தும் மது அருந்தி வாகனம் ஓட்டியமை மற்றும் போதையில் இருந்தமைக்காக அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஓட்டோவாவிலிருந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நடந்த இந்த சம்பவத்தில் யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்ட் சட்டத்தின் கீழ் சாரதியின் பெயர் வெளியிடப்படவில்லை. அவர் விரைவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.